திருச்சி, திண்டுக்கல் இந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் இருக்கவங்க ரொம்ப வந்து கம்மியான பட்ஜெட்டில் சுற்றி பார்த்துட்டு வரதுக்கான ஒரு இடம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த இடம் திருச்சி மாவட்டம் வையம்பட்டியில் இருக்கிற மணியக்காரம்பட்டி. இதில் வந்து ஒரு டேம் இருக்குது. இந்த டேமில் வந்து சூப்பராக வந்து போட்டிங் வந்து இப்போ விட்டுருக்காங்க. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நம்ம போட்டிங் போயிட்டு வரலாம். ஒரு போட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு போட்டில் டென் மெம்பர்ஸ் வந்து நம்ம போய்க்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ரொம்பவே ஒர்த்து. ஒரு ஆளுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். நீங்கள் பத்து பேர் போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பக்கத்து ஃபுல்லாக வந்து சுற்றி கட்டுறாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களால் முடிஞ்சிச்சு லீவ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட கிட்ஸை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. போட்டிங் போகும்போது இந்த லைஃப் ஜாக்கெட் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துருவாங்க. நம்ம போட்டுட்டு நல்லா சேஃபாக வந்து சூப்பராக வந்து இந்த ரைடை வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மழை, அதே மாதிரி நல்லா சில்லுன்னு காற்று இருக்கும். இந்த வெயிலே சுத்தமாகவே தெரியல. நல்லா அந்த சில்லுன்னு காற்று, நிறைய வந்து குரங்குங்கள்லாம் இருந்தது இந்த இடத்துல. நல்லா வந்து ஜாலியாக வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். எப்படி இந்த இடத்துக்கு போகணுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து ரூட் சொல்கிறேன். திருச்சியிலேருந்து வந்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் போகிற ரூட்டில் வந்து வையம்பட்டின்னு சொல்லி டிக்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா பஸ்ஸில் இறக்கி விடுவாங்க. இல்லை காரில் வந்துட்டீங்க அப்படின்னா வையம்பட்டியிலேருந்து உள்ளே வந்து மணியக்காரம்பட்டின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் கூட நீங்கள் போட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்து வந்துடலாம். இந்த இடத்தோட பேர் வந்து பொன்னணி ஆறு அணை. பஸ்ஸில் வரவங்களா இருந்தீங்கன்னா திண்டுக்கல், திருச்சி எந்த பக்கம் இருந்தாலும் நீங்கள் வந்து வந்துடலாம் வையம்பட்டிக்கு. அங்கேருந்து ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது உங்களுக்கு மணியக்காரம்பட்டி டேமுக்கு. நீங்கள் அதில் வந்து போயிட்டு பார்த்துட்டு வரலாம். வர வழியிலே வந்து ஒரு ஒரு சர்ச் இருக்குது. ரொம்பவே நல்லா இருந்தது இந்த சர்ச்சு. நீங்கள் ப்ரேயர் பண்ணணுன்னா இங்கே போயிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு டேமில் போயிட்டு நல்லா வந்து போட்டிங்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வரலாம். ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு சாப்பாட்டு கடை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரே ஒரு ஃப்ரூட்ஸ் மட்டும் ஒரு பாட்டி விற்கிறாங்க. மற்றபடி வேறு எந்த ஆக்டிவிட்டியும் அங்கே கிடையாது. அப்படியே நீங்கள் டேமுக்கு போயிட்டு வர வழியிலே வந்து பார்க் இருக்குது. ஒரு பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு ரூபா வந்து டிக்கெட் போடுறாங்க. இந்த டிக்கெட் வச்சு நீங்கள் ரெண்டு பார்க்லேயுமே போய் விளையாடிக்கலாம். நீங்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து ஸ்நாக்ஸு, சாப்பாடு, தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுங்க. டேம் கிட்ட தான் வந்து உங்களுக்கு வாட்டர் பாட்டிலும் ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். இந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு ஐஸ்கிரீம் மட்டும்தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. தண்ணி கூட இங்கே இருக்காது. நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் கூட வரலாம். இந்த ஊருக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் டைமுக்கு தான் இருக்கும். டைம் கேட்டுட்டு நீங்கள் வரலாம். ஆனால் பார்க் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியாக வந்து மெயின்டைன் பண்ணலை. நிறைய பொருள் வந்து உடஞ்சிருந்தது. இந்த ஊஞ்சல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உடஞ்சிருந்தது. பார்க் வந்து கட்டி கொஞ்சம் வருஷம் ஆகுதான். அந்த போட்டிங் மட்டும்தான் இப்போ புதுசாக வந்து விட்டுருக்காங்களாம். இந்த பார்க்லேயும் குரங்கு தொல்லை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைங்க விளையாடும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய இது வந்து உடஞ்சிருக்குது. சர்க்கஸ்லாம் கூட உடஞ்சிருந்தது. அதனால் கொஞ்சம் கவனமாக விளையாட வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த போட்டிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைம்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து போட்டிங்கில் வந்து போய்க்கலாம்.
இந்த பார்க்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ பாயிண்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு பார்க் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்க், என்ட்ரன்ஸ் கிட்டே இருக்கிற பார்க்கு. இதில் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஸ்டாச்சுலாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பேக் சைடில் ஒரு கேட் போகுது. இந்த கேட் வழியாக கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னா இன்னொரு பார்க் வந்து இருக்குது. அந்த செகண்ட் பார்க்லேருந்து நம்ம அந்த போட்டிங் போகிறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து போகிறதுக்கு வழி இருக்குது. ஆனால் அது வந்து இப்போ வந்து தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இந்த சைடு வந்து நீங்கள் போகாதீங்க. இந்த சைடு சுற்றி தான் போகணும். நீங்கள் பார்க்குக்கு வந்துட்டு கூட அதுக்கப்புறம் டேமுக்கு போகலாம். இல்லை டேமுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பார்க்குக்கு வரலாம். இந்த இடத்துலையும் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக வந்து மலை இருக்குது. உங்களுக்கு வியூ பாயிண்ட் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். இதுதாங்க அந்த செகண்ட் பார்க். இதில் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து உடஞ்சிருந்தது. இதில் வந்து விளையாடலாம் முடியாது. சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த பார்க்கோட கடைசிக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அந்த டேம் டேமுக்கு மேலே ஏறுறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து கேட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. எப்போவுமே க்ளோஸ் ஆகிருக்கா இல்லை நாங்கள் போயிருந்த அன்றைக்கி க்ளோஸ் ஆகிருந்துச்சான்னு தெரியல. பார்க் மட்டும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வந்து இல்லாமல் இருக்குது.
வாங்க, ஏதாச்சும் படிக்க பார்க்கலாம். வந்துருங்கவா, வந்துருங்க, வேணாம் சொல்லிட்டு.
இந்த பார்க்கோட எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த டேமில் தேங்கியிருக்க தண்ணி வந்து தெரியும். ஆனால் டேமில் தண்ணி வருமா இல்லை இப்போ வரலையான்னு தெரியல. ஃபுல்லாக ட்ரையாக தான் இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது, அதுலேயும் போகலாம். இந்த சைட்லேயும் இடம் வழி இருக்குது, அதுலேயும் போகிறதுனா போகலாம். போனோம் அப்படின்னா மேலே போயிடலாம். ஆனால் கேட் இல்லை. இங்கேருந்து பார்க்குறதுக்கும் வியூ பாயிண்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா காற்று, உங்களுக்கு வந்து மலைக்கு கிட்டே இருக்கிறனால வந்து நல்லா ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு காற்று. இதுதான் அந்த டேமு. இப்போ வந்து தண்ணி எதுவும் வரல போல இருக்குது, அதனால வந்து ட்ரையாக இருக்குது. பாருங்கள் வியூ பாயிண்ட்டை எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நம்ம ஊர்லேயே வந்து நம்ம போயிட்டு வந்துடலாம். ஒரு நாள் கூட தேவைப்படாது. ஒரு ஆஃப் டேலேயே நீங்கள் நல்லா வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அந்த மாதிரியான இடம் தான். இதில் வந்து ஒரு சின்ன கேட் இருக்குது. இதை தாண்டி நம்ம போயிட்டோம் அப்படின்னா அந்த சைடு வந்து போயிடலாம். இந்த கேட்டை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா இதுதான் வந்து அந்த பிரிட்ஜ் மாதிரி கட்டி விட்ருக்காங்க இல்லையா அந்த இடத்துல. இங்கேயும் வந்து அந்த வியூ பாயிண்ட் ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக வந்து அந்த மலையோட வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சைடு வந்து தண்ணி நல்லாவே தெரியுது. இந்த டேமில் தான் வந்து நம்ம வந்து போட்டிங் வந்து போயிட்டு வந்திருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி ஹைப் பண்ணுற ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் ஃபுல்லாக கிளியராக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே உங்களுக்கு ஸ்நாக்ஸு சாப்பாடெல்லாம் கிடைக்காது. வாட்டர் பாட்டிலும் ஃப்ரூட்ஸும் ஒரு பாட்டி விற்றுட்ருக்காங்க. அது மட்டும் வேணால் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டேமில் வந்து நீங்கள் குளிக்கலாம் முடியாது. குளிக்கிறதுக்குலாம் இங்கே அலௌடே கிடையாது. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.